ஆதித்தமிழர் பேரவையின் மாநில அமைப்பு செயலாளர் தோழர் முத்துகிருஷ்ணன் அழகிரி இல்லத்தை திறந்து வைத்து இந்த அருந்ததியர் சமூகத்தினுடைய தலைமுறையை மாற்றி அமைத்திருக்கிற மரியாதைக்குரிய சமூக நீதி போராளி அண்ணன் அதியமான் அவர்களே, இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிற ஆதித்தமிழர் பேரவையினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் ரவிக்குமார் அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கேற்று வாழ்த்துரையும் வரவேற்புரையும் கருத்துரையும் ஆற்றி அமர்ந்திருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சி, தமிழ் புலிகள் கட்சி இயக்கத்தினுடைய தலைவர்களே, தோழர்களே, திராவிட தமிழர் கட்சியினுடைய தலைமை நிலைய செயலாளர் தோழர் பேரறிவாளன் அவர்களே, மகளிர் அணி தலைவர் தங்கை மீனா அவர்களே, மாநில கொள்கை பரப்பு செயலாளர் தென்காசி கருவீரபாண்டியன் அவர்களே, மாவட்ட தலைவர் பாலு அவர்களே, இளந்தமிழன் அவர்களே, காளிராஜ் அவர்களே, முத்துக்குமார் அவர்களே, மாநில அமைப்பு செயலாளர் தோழர் ஜான் பாண்டியன் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் மதிய நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு தோழர் முத்துகிருஷ்ணனை பற்றி நம்முடைய பொதுச் செயலாளர் எவ்வளவு நிலையில் எந்த நிலையில் இருந்தார், அவருடைய உழைப்பு, சமூக அர்ப்பணிப்பு இவையெல்லாம் இன்றைக்கு அவரை உயர்த்தி வைத்திருக்கிறது என்று தன்னுடைய வரவேற்புரையில பேசினார். உண்மையிலே ஒரு பிரமிப்பாக தான் தோழர் முத்துகிருஷ்ணன் அவர்களை நான் பார்க்கிறேன். ஏனென்றால் முத்துகிருஷ்ணன் நமக்கு ஒரு பாடத்தையும் வழிகாட்டுதலையும் சொல்லியிருக்கிறார் என்றுதான் என்னை பொறுத்தவரை நான் சொல்ல முடியும். என்றால் பொதுவாக ஒரு மனநிலை, இயக்கம் சார்ந்து செயல்படுகிற நபர்கள் தன்னுடைய குடும்பத்திற்காக எதையும் செய்ய மாட்டார்கள், தனக்காக எதையும் செய்து வைக்க மாட்டார்கள். காலையில் எந்திரிச்சுன்ன கட்சி கட்சின்னு போவான், இன்னைக்கு வயசாயிருச்சு, அவனை பார்ப்பதற்கு யாரும் இல்லை, அவருடைய மயன் மகனை படிக்க வைக்க முடியல. இப்படிதான் கடந்த காலங்களெல்லாம் சமூகத்தினுடைய தலைவர்களாக கருதப்பட்டவர்களுடைய வாழ்நாளை எல்லாம் அமைந்தது. ஆனால் அதையெல்லாம் இன்றைக்கு மாற்றி காட்டியிருக்கிற பணியிலே தம்பி முத்துகிருஷ்ணன் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார் என்றால் அது ஒரு பெரிய சாதனையாக தான் பார்க்க முடிகிறது. அவர் நமக்கு சொல்லுகிற வழிகாட்டி.